திருவாரூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருவாரூர் கீழ வீதியில் அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் 33வது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து திருவாரூர் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் BKS அருள் தலைமையில் பொதுச் செயலாளர் அன்பு வீரமணி, மாவட்ட செயலாளர் சிட்டு பாஸ்கர் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியினர் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு நாளை முன்னிட்டு பயங்கரவாத எதிர்ப்பு நாள் உறுதிமொழி ஏற்றனர். நிகழ்வில் கொரடாச்சேரி திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் சேகர் கலியபெருமாள், காமராஜ் பவன் அறக்கட்டளை உறுப்பினர்கள் பாபுச்சந்திரன், கண்ணபிரான், காங்கிரஸ் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை, மாவட்ட துணைத் தலைவர் சம்பந்தம், மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் GK Kannan, நகர செயலாளர் பவன் குருமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, நீடாமங்கலம், மன்னார்குடி, கொரடாச்சேரி, நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் புகழஞ்சலி செலுத்தினர்.
அறக்கட்டளையினுடைய அறங்காவலர், நம்முடைய தேசிய பாரம்பரிய குடும்பத்திலே பிறந்த அன்பு தம்பி பாபு சந்திரன் அவர்கள் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யுமாறு உங்கள் அனைவரும் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ராஜீவின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவின் புகழ், தலைவர் ராஜீவ்காந்தியின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் புகழ், அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் புகழ்.
சார் நான் என்ன அண்ணே வெளில அப்படியே இருங்கண்ணே. இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே. ம்
பயங்கரவாதத்தாலும் உயிர் நீத்த நம்முடைய அன்பு தலைவர் அவருடைய நினைவு நாளிலே இன்றைய தினம் நம்ம பயங்கரவாதத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் எதிர்ப்போம் என்கின்ற அது எந்த வடிவத்தில்.
கை நீட்டுங்கண்ணே, நீட்டு.